அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த பொருள் இது என்னதுன்ட்டு தெரிஞ்சவங்க உடனே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு என்னது இது சொல்லுங்கள்.
ஏதோ வடிகட்டி மாதிரி இருக்குது.
இது ஒரு சின்ன வடிகட்டி. நான் மெயினாக வந்து இது எதுக்கு வாங்கினேன்னா, இது விலை வந்து 24 ரூபா. ஆனால் எம்ஆர்பி 28 ரூபாவா. அவங்க வந்து அந்த டன்சி அப்படி ஒரு கடை இருக்குது.
இதுக்கு ஒரு கதை இருக்குது பின்னாடி. நம்ம பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு மார்ட்டுக்கு போயிட்டு மூணு மார்ட் வீடியோலாம் போட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தா மூணு மார்ட்டே இல்லை,
2 வீக்ஸ்க்கு முன்னாடி 3 மட்டும் தூக்கிட்டாங்க இருக்கஞ்சேரிலேருந்து.
எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வேறு கடை வந்திருக்கு. அந்த கடை பேர் தான் வந்து டன்சியா.
டன்சி, ஆமாம்.
அந்த கடையில் வந்து நிறைய பொருள் வச்சுருக்காங்க. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியே இல்லை அந்த கடையில். ஆமாம், அதில் வந்து இது வாங்கிட்டு வந்தோம்.
24 ரூபாய் இது.
இது வந்து வடிகட்டுறதுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு. இது தேன் வடிகட்டுறதுக்கு. அந்த இல்லைன்னா வச்சுக்க வாட்டர் பாட்டிலில் வச்சுட்டு தண்ணி கூட வடிகட்டலாம். ஆனால் இது என்ன பர்பஸ்க்குன்னு தான் தெரில. அது ஜஸ்ட்டு இது ஒரு வடிகட்டி, அது நல்லா 100% தெரிஞ்சு போச்சு.
நான் இது வந்து எதுக்கு வாங்கினேன்னா ஆயில் பாட்டில். இப்போ ஆயில் பாட்டில் நம்ம எண்ணெய் ஊற்றுறோன்னா நம்ம யூஸ் பண்ண எண்ணெயை ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து இது வடிகட்டிடும்.
அது கூட யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், ஏன்னா ஆயில் பாட்டில் வந்து வாய் ரொம்ப சின்னதாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம என்ன இது வாங்கினேன். ஆனால் 24 ரூபாய்க்கு நல்லா ஒர்த்து. இந்த கம்பியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு தான்.
இந்த கம்பியே ஒரு 5 ரூபா வரும்னு வச்சுங்களேன். 5 ரூபா 10 ரூபா.
ஆமாம்.
இப்போ இந்த துணி ஒரு 5 ரூபா. இந்த துணி நாங்கள் தனியாக வாங்கும்போது ஒரு 5 ரூபா 10 ரூபா மேலே வரும்.
ம் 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 நல்லா இருக்குது, குட்டியாக அழகா.
இது ஓகே தான். இது ஆனால் இதை பற்றி தெரிஞ்சவங்க தயவுசெய்து கமெண்ட்டில் போட்டு விடுங்க, இது எதுக்கு அப்படின்னு.
நான் என்னைக்கு வடிகட்ட வாங்கினேன்ப்பா.
நாங்கள் என்னைக்கு வாங்கிட்டோம், நீங்கள் எதுக்காக வாங்குவீங்க, நான் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு போட்டு விட்றாதீங்க.
அதுக்கு அடுத்தது ரொம்ப மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்துக்காக நம்ம ஓடுறோம்.
இப்போ க்ளோரி ஏன் இப்படி பேசுதுன்னா, இந்த அம்மா இப்போ சிக்காக இருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் எழுந்து கொஞ்சம் நடமாடுது. அதுக்காகவே இந்த அம்மா வீடியோ எடுத்து போடுறாங்க.
வேறு வழி இல்லாமல் வீடியோ வேறு இல்லை, அதனால் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கோம்.
வீடியோ நிறைய வீடியோ இருக்குங்க. விஷயம் என்னென்னா, ஆமாம், மொபைலை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டில் கிடக்கு.
செல்லை விட்டுட்டு வந்துட்டேங்க. ஆமாம், அந்த அளவுக்கு கவனம் இல்லாமல் நான் இருந்திருப்பேன் பாருங்கள். பாதாம், அதாவது சில பேர் வந்து உலகத்தில் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அப்படியெல்லாம் நான் தப்பாலாம் சொல்லலை. தங்களுடைய லைஃபுக்கு எல்லாத்தையுமே செலவு பண்ணிட்டு சந்தோஷமாக வாழணும்னு நினைப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இப்போது ஆரோக்கியமாக இல்லைன்னா அவங்களுக்கு காசு கொடுத்து நீங்கள் ஆரோக்கியமானதை வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. அது மாதிரி தான் எனக்கு வந்து அக்கா பேர் சொல்லாமா வேண்டாவா?
ஏன் சொல்லாமே,
அக்கா எங்களுக்கு மினி அக்கா வந்து எனக்கு உடம்பு சரியாமல் ஆயிடுச்சா, அப்போ வந்து அக்கா வந்து nuts வாங்கிக்க சொல்லி சாம் கிட்ட சொன்னாங்க. அக்கா
வினி அக்கா
அக்கா தான் nuts வாங்க சொன்னாங்க. அது வீடியோஸே நாங்கள் இதில் இப்போ தான் போடுறோம். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணோம். ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையுமே nuts விலை அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, விலை அதிகமாக இருக்குது. நம்ம வந்து ஒரு இடத்துல ஏமாற்றப்படலைங்க, நிறைய இடத்துல ஏமாற்றப்படுறோம் நம்மளுடைய நாட்டில். அதுதான் உண்மை. எந்த கடையிலுமே யாருமே விலை கம்மியாக நியாயமெல்லாம் கொடுக்கல. அவங்க அவங்களுக்கு வசதி.
இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட்டு மார்க்கெட்டிங் பண்ணுற ஊர் நம்ம ஊர் தான் இல்லையா, இந்தியா.
இந்தியா.
அதை நம்ம சென்னை சொல்ல தேவையில்ல.
இது வந்து பாதாம் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா. எத்தனை கிராம் தெரியுமா இது? ஆனால் இது ஃபஸ்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கும். 250 கிராமு, 250. இது வந்து எவ்வளோன்னு வாங்கணும்னு தெரில, 150 நினைக்கிறேன்.
இது எல்லாமே சேர்த்து எவ்வளோ ஆச்சு?
200 ரூபா.
மூணுமே சேர்த்து
700 சில்லறை எவ்வளோ வந்துச்சு, 800 சில்லறை.
750, 780 வந்தது.
இது 300 ரூபா முந்திரி பருப்பு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது நாங்கள் என்ன பண்ணோம்னா, எனக்கு பேரிச்சப்பழம் எங்கேயுமே நல்லா கிடைக்கல. இன்னொரு கடைக்கு பேரிச்சப்பழம் வாங்க வந்தோம். அவர் வந்து 230 ரூபாய்க்கு கொடுத்தாரு.
இது
இதே பேரிச்சப்பழம் வேறு கடையில் 250 ரூபா. அது மாதிரி விலை எல்லா கடையிலுமே டிஃப்ரெண்ட் இருக்குது.
இது பேரிச்சம்பழத்தில் இப்போ பிரச்சனை என்னென்னா, நல்ல பேரிச்சம்பழம் கிடைக்க மாட்டேங்குது.
பேரிச்சப்பழம் பூச்சி.
பேரிச்சம்பழம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வேறு ஏதாவது அது லோக்கல் பேரிச்சம்பழம் அது நல்லா இருந்தால் கூட விலை அதிகம்னு சொன்னால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அது ரொம்ப நல்ல ப்ராடக்ட் போல இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிறோமா?
ம் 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 ம்
அப்படி சொல்லி நம்மளை இப்போ ஸ்கேம்னு ஒரு வார்த்தை வருதுல்ல, அது எல்லாமே நம்ம பண்ணி விட்டுறாங்க.
ம் ஆமாம். வறுத்த வேர்க்கடலை. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்து இங்கே சென்னையில் கடை வச்சுருக்காரு. எங்கள் சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் இப்போ தான் திறந்துருக்குறாங்க. அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடியிலேருந்து கொண்டு வந்து பொருள் வந்து சேல்ஸ் பண்ணுறாரு. இது வறுத்த வேர்க்கடலை அவ்வளோ வாசனை, ஸ்மெல் சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து அக்கா வந்து ஆமாம் ஆமாம்
இது கவர் அவங்க போட்டு தான், இவங்க அவங்க ஹோல்சேலாக மூட்டையில் தான் வாங்கிட்டு வராங்க. அதுக்கு நம்மளுக்காக அந்த கவர் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். மிச்சப்படி வேறு ஒன்றும் இல்லை.
செம்ம வாசனையாக இருக்குது அந்த வறுத்த வேர்க்கடலை, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து நான் எதுக்கு வாங்கினேன்னா வேர்க்கடலை சட்னி செய்ய. எனக்கு வேர்க்கடலை சட்னியே பிடிக்காது. அக்கா வந்து ரெசிபி சொல்லி கொடுத்துருக்குறாங்க, வினி அக்கா சொன்னாங்க. அக்கா பேர் சொல்லிகிட்டே இருக்கிறோம், எனக்கு தெரில. சரி ஓகே. அதனால் அக்கா சொல்லி கொடுத்துருக்காங்க வேர்க்கடலை சட்னி. அதனால் ட்ரை பண்ணணுன்ட்டு நான் வந்து வாங்கியிருக்கிறேன். வேர்க்கடலை சட்னி நாங்கள் செஞ்சாவே நல்லாவே இருக்காது. அது தேங்காய் போடுறதுனால நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு தெரில.
வினி அக்கானா வேறு யாரும் இல்லைங்க. நம்மளுக்கு இப்போ அந்த மீன் அந்த டொனேஷன்லாம் கொடுத்தாங்களா, அவங்க தான் வினி அக்கா.
எங்கள் அக்கா கரெக்ட்.
வினி அக்கா பற்றி நான் ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன். எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணுங்காக சொல்கிறேன். இது வந்து என்னென்னா, அவங்க அக்கா பார்த்தீங்கன்னா சிக்கன் இல்லைன்னா மீன், இல்லை சிக்கன் மீன் ரெண்டுமே ஆஃப் ஆஃப் கொடுக்க சொன்னாங்க. அக்கா தான் கொடுக்க சொன்னாங்க. நான் தான் சொன்னேன் ஏதோ ஒன்று கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சில நம்ம ஃபேமிலியில் சில பேர்லாம் ரொம்ப லோவான ஃபேமிலியும் இருக்குது. அவங்ககிட்டலாம் பார்த்தீங்கன்னா வச்சுட்டு யூஸ் பண்ண முடியாது. அதனால வந்து அக்காட்ட ஐடியா கொடுத்தது நான் தான். அதனால வந்து அக்கா ஒரு முடிவு எடுத்து வச்சுருந்தாங்க, நானும் என்னோடய ஐடியாவை கொடுத்தேன். ஓகேங்களா? அந்த மீனோட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350 ரூபா. நம்ம ஆண்டி தான் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, டிஃபன் வாங்கி காலையில் கொடுத்துருக்கலாம். நானும் இப்போ நானாக இருந்தாலும் அப்படி யோசிப்பேன், கொடுத்துருக்கலான்னு. டிஃபன் தானே தினமும் சாப்பிட தானே செய்கிறாங்க. டிஃபன் தினமும் சாப்பிட்றாங்க. பட் இது வந்து கொடுக்குறவங்களோட விருப்பம், நம்ம அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் விடணும்.
சத்தமாக பேசுங்க.
நம்ம வந்து நம்மளோட இது போயிட்டு நீங்கள் இது பண்ணலாம் அது பண்ணலாம் நான் சொல்லக்கூடாது. அது என்னோட நான் சொல்லக்கூடாது அதை நினைக்கிறேன். அதுக்காக இதை மென்ஷன் பண்ணிடுறேன். நல்லா நம்மளுக்கு வேண்டிய ஆண்டி தான் இப்போ கமெண்ட் போட்டிருந்தாங்களா, அதை யோசிச்சுருந்தேன். ஓகே, அது நல்ல ஐடியா தான். பட்டு அது கொடுக்குறாங்கல்ல, அவங்கள நம்ம மதிக்கணும். நம்ம போயிட்டு ஒரு ஐடியா சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் எப்பவுமே வச்சுருக்கேன். இப்போ வினியக்கா இல்லாமல் வேறு யாராக இருந்தால் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நான் அவங்ககிட்ட அவங்க சொல்கிறத நான் செய்வேன். ஏன்னா அவங்களுக்கு தான் நான் வேலைக்காரன், அவங்களுக்கு நான் வேலை செய்கிறேன், அவ்வளோதான்.
ம். அப்படி நீங்கள் யாராவது கொடுக்கணும் என்று நினைத்தால் நீங்கள் எங்களுக்கு டொனேஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். அதுதான் ஓப்பனாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். டிஃபன் வந்து எல்லாருமே டிஃபன் சாப்பிட மாட்டாங்க. எல்லாருமே பழ இது வச்சு சோறு வச்சு காலைல சாப்பிடுவாங்க. சில பேர் டிஃபன் சாப்பிட, டிஃபனு அட்லீஸ்ட் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டோம்னா 25 ரூபாயிலே முடிஞ்சிடும். மீன் விலை 350 ரூபா. 1.5 கிலோ சீலா மீன். அதுவும் நாங்கள் காவங்கரையில் போய் பல்காக 12-13 கிலோ வாங்கினோம்.
இல்லை வெளியே வாங்கினா அது இன்னும் ரேட் அதிகம்.
12-13 கிலோ கிட்ட வாங்கினனால எங்களுக்கு விலை கம்மியாக கொடுத்தாங்க. அதுதான் உண்மை.
இல்லை விஷயம் என்னென்னா, இந்த டொனேஷன் வந்து ஸ்பெஷல் டொனேஷன்.
ம்.
ஸ்பெஷல், அந்த ஸ்பெஷலுங்கிற வார்த்தை எப்படின்னா நம்ம வித்தியாசமாக கொடுத்தா தான் அது பேர் ஸ்பெஷல். நம்ம எல்லாரும் சாப்பிட்றதே கொண்டு போயிட்டு நம்ம காலையில் இட்லி வாங்கி கொடுத்தோன்னா அது நல்லா இருக்காது.
நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஹெல்ப் பண்ணலாம். அந்த சேவைகளை செய்ய நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இப்போ கூட ஒரு நம்ம ஃபுட்டு டொனேஷன் வந்திருக்கு நமக்கு. கரெக்டாக மார்ச் 29 இல்லை 28 நாங்கள் வந்து கொடுப்போம். அவங்க வந்து அழகாக கேட்டாங்க அக்கா. எல்லாருமே நாங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாம் சொன்னால் ரொம்ப லாங்காக இருக்கும். அதை நான் பல வாட்டி சொல்லிட்டேன். அதனால் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா?
ஆமாம், இன்னொரு ஆர்டர் வந்திருக்கு, அதை பற்றின அப்டேட்.
அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க அவங்க செய்கிறாங்க. இப்போ வந்து நீங்களும் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்க, மாற்றணும்னு கருத்து ஏதாவது சொன்னீங்கன்னா நம்மளால் இந்த கருத்தை வந்து நமக்கு வந்து உதவுங்கிற கிட்ட மாற்றக்கூடாது.
ஏன் இதை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வீடியோவில் பேசும்போது உங்களுக்கு கன்வே பண்ணிடுறேன்னா, பர்சனலாக அது மெசேஜ் அனுப்பிச்சுன்னு வச்சுங்க, அது நல்லா இருக்காது.
ம் ம் ம்
அது எப்படின்னா இருக்கும், எங்களுக்குள்ளே போயிடும். இப்போ நாலு பேர்னா அவங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைக்காது. அதனால வந்து இதை நான் சொல்லிடுறேன்.
ம் ம்
வசனம் அதெல்லாம் சொல்லுது, ஒருத்தவங்க நீ எதனா செய்யணும்னு நினச்சா அதை நீயே செய்.
ம். நீங்கள் என்ன கொடுக்க சொல்கிறீங்களோ அதை கொடுப்போம்.
ஆமாம், அது சொல்கிறீங்களோ அதை நீங்களே செய்யுங்க. அதுக்கு நான் வந்து இடம் கொடுத்துருவேன். இப்போ வினியக்கா சொல்கிறாங்கன்னா வினியக்கா என்ன சொல்கிறாங்கன்னா அது மட்டும் தான் நான் செய்வேன்.
ம் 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 ம்.
இப்போ வேற ஒரு அக்கா, இப்போ பிரியாக்கா சொன்னாங்க, பிரியாக்கா வந்து எங்ககிட்ட சொல்லிட்டாங்க.
அந்த மீன்.
பட் அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா பிரியாக்கா சொல்கிறத நான் செய்வேன்.
ஆ. ம். ஆமாம்.
பிரியாக்கா வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அதான் செய்வேன்.
ம் ம்
அதனால் இது ஏன் இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு வீடியோவில் மென்ஷன் பண்ணிடுறேன்னா நாளை பின்ன பார்க்குறவங்களுக்கு அது யூஸ் ஆகும். அதனால் வீடியோ பார்க்குறவங்களுக்கு யூஸ் ஆகும், அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் துணி எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு சிஸ்டர் அவங்க வந்து ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதை இன்னொரு வீடியோவில் நான் எடுத்திருக்கேன், அதை சொல்கிறேன். அந்த சின்ன விஷயம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு பொருளை ஆர்டர் பண்ணி அதை வர வச்சு கொடுக்குறது ரொம்ப ஈஸி. பட் அந்த ஒரு பொருளை தேடி அது இவங்களுக்கு வந்து நல்லா இருக்குமா, இவங்களுக்கு வந்து சூட் ஆகுமா, இவங்களுக்கு அது கொடுத்த பிரயோஜனம் இருக்குமான்னு யோசிச்சு அதை போய் சுற்றி வாங்கி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் சொன்னாங்க. ஏன்னா இப்போ நம்ம இருக்கிற நாகரிக உலகத்தில் ஒரு பட்டன் தட்டினா வீட்டுக்கு வந்துடும் எல்லாமே ஈஸி.
ம் ம்.
இப்போ நான் வீட்டில் உட்காந்து ஜியோ மார்ட்லேயோ இல்லை வந்து அமேசான்லேயோ ஆர்டர் போட்டு மளிகை ஜாமானை வர வச்சு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்குமே எனக்கு ஈஸியாக அனுப்ப முடியும். அதுக்கான பணம் கேட்டால் கூட டொனேஷன் கொடுக்குறவங்க எனக்கு கொடுத்துருவாங்க. பட் நான் என்ன பண்ணுறேன்னா, எங்கே விலை கம்மியாக கிடைக்குன்னு வாங்கி அந்த கம்மியில் மிச்சம் பண்ண பைசா வச்சு இன்னும் எக்ஸ்ட்ரா பொருள் வாங்குறேன்.
நிறைய பேர் நாங்கள் டொனேஷன் கொடுக்குறோம், அதையே நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்க.
இதுதான் நம்ம கான்செப்ட்.
அது கொஞ்சம் தப்பு பண்ணிக்கோ.
அது தப்பு. ஏன்னா எங்களுக்கும் ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, ஒரு மெசேஜே வந்துருந்துச்சு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்துருந்தது.
ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில்.
அந்த மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மளிகை ஜாமான் வாங்குறீங்களா, அது எங்ககிட்ட வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு புரியல. நாங்கள் கேட்குற விலைக்கு உங்களால் கண்டிப்பாக மளிகை ஜாமான் கொடுக்க முடியாது. ஏன்னா நாங்கள் அவ்வளோ கம்மியாக எதிர்பார்க்குறோம். ஏன்னா நான் கம்மியாக வாங்கினா தான் அடுத்த பொருளை வந்து இன்னொருத்தங்களுக்கு நான் கொடுக்க முடியும்.
ம்
அதனால் அது பிஸ்னஸை நம்ம மாற்றக்கூடாது, அது தப்புன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால் நான் பொருளை வாங்கியே கொடுக்குறேன், அவ்வளோதான். எனக்கு இப்போ டொனேஷன் கொடுக்குறவங்க எனக்கு வந்து காசு கொடுக்கலனா கூட நாங்கள் வருத்தப்பட போகிறதே கிடையாது.
ம்
அது அந்த மக்களுக்கு போய் சேர்ந்தால் போதும், அவ்வளோதான். ஜஸ்ட் நீங்கள் கொஞ்சம் எல்லாருமே இன்றைக்கான நாள், அதாவது இந்திய நாள் 2025 மட்டும் தான் பார்க்குறீங்க. நீங்கள் எப்போவுமே 2018 பார்க்கணும். ஏன்னா 2018 ஹாஸ்டலில் போயிட்டு நான், குளோரி, மது அக்கா, அதுக்கப்புறம் உதய அண்ணா, இன்னும் 2 பேர், 2-3 பேர், ஒரு 2-3 சேனல்ஸ் அவங்களாம் வந்திருந்தாங்க.
ம்
அவங்களாம் டொனேஷன் கொடுக்க ஆரம்பித்தாங்க. எப்போ இது நான் சொல்கிறது 2018 19 காலையில் சொல்கிறேன். அப்போவே ஹெல்ப் பண்ண அவ்வளோ பேர் நம்ம கூட வந்திருக்காங்க.
நாங்களும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம்.
எஸ், இதெல்லாம் வந்து நாங்கள் அங்கே அப்போ இருந்தே தொடங்கினது தான், திடீர்னு தொடங்குனது இல்லை. இப்போ பேசிகிட்டு இருக்க டாப்பிக்கும் இந்த பொருளுக்கும் என்ன சம்மந்தம்னா, இது எல்லாமே அதன் வழியாக வந்தது தான். அதுக்காக தான் இப்போ வினியக்கை பற்றி சொல்லும் போது அவங்களோட காரியத்தை நான் உங்களுக்கு சொன்னேன்.
ம்
இப்போ அவங்க அக்கா ஆசைப்பட்டாங்க, இந்த 10 மக்களுக்கும் வந்து நான் வந்து மீன் கொடுக்கணும், இல்லை சிக்கன் கொடுக்கணும், அவங்கள அதை சாப்பிட வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
ம் ம்
அப்போ போயிட்டு நம்ம நீங்கள் டிஃபன் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னால் அவங்க அது வருத்தப்படுவாங்கல்ல.
ம் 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 ம்
இப்போ எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது, நான் எடுத்துப்பேன், அது ஒரு கருத்தாக எடுத்துப்பேன். பட் அவங்க பார்க்கும்போது அது வருத்தப்படுவாங்கல்ல.
ம்
அதனால வந்து நான் இதை சொன்னேன், அவ்வளோதான். மிச்சப்படி வேறு எந்த காரியமும் கிடையாது.
அதெல்லாம் அவங்க அவங்களோட தனி ஒப்பீனியனுங்க, அவங்க மணி, நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
அவங்களோட விருப்பம். பட் ஏன் இதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன்னா, திருப்பியும் சொல்கிறேன், ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணவங்களும் பார்ப்பாங்க, அந்த கமெண்ட்டை படித்தவங்களும் பார்ப்பாங்க. இது ரெண்டு பேரும் ஒரு சமாதானம் வந்துடும்.
ம் ஓகே.
அதுக்காக தான் இதை சொல்லிட்டேன்.
இப்போ அக்கா அதான் எனக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் தானேங்க அக்கா வாங்க சொன்னாங்க.
ஆமாம்.
எனக்கு என்ன தெரியுமாங்க ஆச்சு, இப்போ இந்த ரெண்டு கையும் எனக்கு தட தட தடன்னு நடுங்கிட்டே இருக்குது. ஒரு பொருளை கூட பிடிக்க முடியல. ஏன்னா 3 நாளாக ரொம்ப உடம்பு சரியில்லை. டேப்லெட் ரொம்ப அதிகமாக போட்டுட்டேன். டேப்லெட் போடுறது தூங்குறது, டேப்லெட் போடுறது தூங்குறது, அதான் பண்ணிகிட்டு இருந்தேன். செல்லில் வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். என்ன ஆச்சுன்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு வீடியோஸ்க்காக வெளியில் போட்டு இப்போ தான் வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா 11. அது வந்து மொபைல் வந்து அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். அந்த கை வலி என்னால் தாங்க முடியல. நான் ரொம்ப வீக்கானனால அக்கா என்ன பண்ணாங்க, nuts இது ஏற்கனவே அக்கா ஒரு வாட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க, இது ரெண்டாவது வாட்டி.
இல்லை, போன முறை உடம்பு சரியில்லாத போது வாங்கினது தான் அது.
ம் ம்
வாங்க சொல்லியிருந்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசு அப்படியே வச்சுருந்தேன். வச்சுட்டு இப்போது லேட்டஸ்ட்டாக அதுக்கு எனக்கு sowcarpet போகிற இது கிடைக்கல.
ம்
ஏன்னா இங்கே வாங்கினா கொஞ்சம் இதில் நட்ஸ்லாம் விலை அதிகம், கொஞ்சம் sowcarpetக்கு போனால் தான் வாங்க முடியும்.
ம் ஆமாம்,
அதனால் திடீர்னு போயிட்டு அங்கே வாங்கிட்டு வந்தேன்.
அதான் தான் மட்டும் சாப்பிடாம அடுத்தவங்களுக்கும் சாப்பிட கொடுக்கணும்னு அந்த எண்ணத்தை தான் நாங்கள் சொல்ல வரும்போது வினியக்கா டாபிக் அப்படியே போயிடுச்சு.
அப்படி போயிடுச்சு. மிச்சப்படி நான் விநியோகம் மட்டும் இல்லை, நிறைய பேர் நிறைய பேருக்கு உதவுறீங்க, ஓகேங்களா?
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் ஒத்துக்கிறீங்க.
நான் வந்து அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக சொல்கிறீங்க அப்படிலாம் கிடையாது, ஓகேவா?
ம் எல்லாருமேப்பா நீங்கள் டொனேஷன் கொடுக்குறது எல்லாமே ஹெல்ப் பண்ணுறவங்களாம் நம்ம சேனலில் அவ்வளோ ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் நம்ம கேஸ்பா வந்து உங்களெல்லாம் கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு ஒரு உறவாக.
எல்லாருக்காகவும் தான். நம்ம பேர் Blessing Buddies வச்சு சும்மா கிடையாதுங்க. இது ஆண்டவர் கொடுத்த பேர். பிளஸ்ஸிங் படிஸ்னால் நம்மளும் ஆசீர்வாதமாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கணும்.
ம் நண்பர், ஆசீர்வாத நண்பர்கள் நம்ம எல்லாம்.
அதனால தான்.
அப்புறமா இது இது அத்திப்பழம்.
ம்.
இதுதாங்க கொஞ்சம் விலை அதிகம். 100 கிராமு 80 ரூபா. எங்களுக்கு 80 ரூபாய்க்கு தந்தார் அந்த பாக்கெட்டு. கருப்பாக தான் இருக்கும் போல். நான் ஃபஸ்ட்டு டைம் அத்திப்பழம் வாங்கியிருக்கேன். எங்கள் அம்ஜிக்கார ஆண்டி சொல்லுவாங்க, எப்பவுமே அத்திப்பழம் சாப்பிட்ணும்பாங்க. அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிடுவாங்க. ஒரு வாட்டி மெல்லி சாப்பிட்டு நல்லாவே இல்லை. சரி,
அப்படிதாம்மா இருக்கும் அத்திப்பழம்.
இப்போ அதுவும் யூடியூப்பில் பாருங்களேன், இப்படி மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸே சாப்பிடக்கூடாதான், நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா சாப்பிட்ணும் அப்படின்னு ஒருத்தன் போட்டாங்க.
இல்லைம்மா, ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிட்ணும். ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடக்கூடாது தான் சொல்லுவாங்க.
ம் அது
ஏன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து சீக்கிரத்தில் அதில் ஜெம்ஸு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஐயோ,
அதனால் ட்ரை ஃப்ரூட், இந்த ஃப்ரூட் மட்டும் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. nuts எல்லாம் சாப்பிட்லாம், பேரிச்சம்பழம்லாம் சாப்பிட்லாம், இது சாப்பிட்லாம்.
அப்போ இது
இப்போ அதான் அதிகமாக சாப்பிட வேண்டாம், பாசிபிள் இருக்குல்ல. அதனால பதப்படுத்தப்பட்டதுன்னு இதெல்லாம், அதனால மேக்ஸிமம் அதை சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான்.
அப்போ அத்திப்பழத்தில் கிருமி இருக்குமா?
அது அத்திப்பழத்தில் கிருமி இருக்குமா தெரியல எனக்கு. ஆனால் சாப்பிட்லாம் ட்ரை ஃப்ரூட்டு. இதெல்லாம்
அத்திப்பழம் மட்டும் நான் இந்த காரணத்துக்காக தான் வாங்கவே மாட்டேன். இப்போ தான் வாங்கியிருக்கேன்.
இப்படிலாம் சொல்ல முடியாதும்மா. சாப்பிட்ற பொருளை வந்து என்றைக்குமே அந்தளவுக்கு அப்படிலாம் ரொம்ப ஆழமாக இறங்கிலாம் யோசிக்கக்கூடாது. இப்போ யூடியூப் வளர்ந்த காலத்தினால யூடியூப்பில் கண்டதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான்
ஐயோ, நீங்கள் அதை சாப்பிட்றீங்களா? அப்போனா நீங்கள் இதை முயற்சிக்காதீங்க.
ஏன்னா அப்போ தான் வியூஸ் ஓடுது. இப்போ நான் இதுமாரி பேசிட்டேன்னு வச்சுக்க, இவங்க என்ன சொல்கிறாங்க, நீ ஓவராக பேசுகிற அப்படின்னு கமெண்ட் போட்டு விட்றாங்க. நான் நியாயமாக தானே பேசுகிறேன், உங்களுக்கு கேட்க பொறுமை இல்லை, அதுக்கு நானாக பண்ணுறது?
ம்
ஏன்னா இப்போ நீங்கள் ஷார்ட்ஸ் கேட்குறீங்க, என்னால் ஷார்ட்ஸ் போட முடியலப்பா, ஏதோ கிடைக்கிறத எடுத்து ஷார்ட்ஸ்னு போடுறேன். பிரயோஜனமானது லாங் வீடியோவில் தான் கிடைக்கும் உங்களுக்கு. ஷார்ட்ஸில் தேவையானது கிடைக்காது, என்டர்டைன்மெண்ட் தான் கிடைக்கும். பார்க்க விருப்பப்பட்டவங்க பார்த்துங்க, அவ்வளோதான்.
அத்திப்பழம் ஓகேவா? அது வாங்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, உங்களுக்கு மொத்தமாக இப்போ அக்கா வால்நட்டு கூட நான் வாங்கினதே கிடையாது வாழ்க்கையில். அத்திப்பழமும் வால்நட்டும் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
வால்நட் வாங்குனதில்லை நாங்கள். மேக்ஸிமம் வந்து முந்திரி, பாதாம், பேரிச்சம்பழம் இதை வாங்கிட்டு பாலில் அடித்து போட்டு செஞ்சிடும்.
திராட்சை
அதுவும் ஏதோ 6 மாதத்துக்கு ஒரு வாங்க.
200 கிராம் 324 ரூபா, 360 ரூபா தான். 324க்கா அந்த டென்சியில் தராங்களாம்.
ம்.
ப்ளஸ் வந்து 7ஆம் மாதம் வரை தான் எக்ஸ்பிரி இருக்குது நமக்கு. வால்நட்டு வந்து மூளைக்கு ரொம்ப நல்லது.
சொல்கிறாங்க, வெண்டைக்காய் கூட மூளைக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டியா?
அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அக்கா கொடுத்ததுல நம்ம வந்து வாங்கினது. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அதான் இது சாப்பிடவே முடியல, 3 நாளாக படுக்க படுக்க ஆயிடுச்சு ஜுரத்தில். அதனால் இப்போ நான் நைட்டு ஊற போட்டுட்டு நம்ம சாப்பிட்றணும் நாளைக்கு காலையில் இது ஃபுல்லாக. Thank you, thank you so மச்க்கா.
தெரியவே இல்லை. ஆ.
அப்படியே ஒரு ஃபோட்டோ வச்சுருங்க. டங்.
ம்.
ஓகேவா? இது எல்லாமே எனக்கு கிஃப்ட்.
ஓகே.
நிஜமாக நான் nuts ஒரு மாதம் நல்லா ட்ரை பண்ணி எல்லாமே வாங்கி சாப்பிட்டேங்க. நல்லா இருந்துச்சு உடம்புக்கு ஹெல்த்து.
சரி, இப்போ இது நீ வாங்கின பொருள்லாம் காட்டிட்டியா?
ம் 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 ம்
ஆ, எனக்கு இப்போ ஒரே ஹெல்ப் பண்ணணும் நீங்கள். இந்த நட்ஸை வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற சொல்கிறாங்கல்ல, அது ஏன் சின்ன பசங்களாம் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்களே, ஏன்னு கேட்குறேன்.
ம் ம் குழந்தைங்க
ஸ்கூல் படிக்கிற பசங்க.
அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கிடைக்கும்,
ஆ. ம். நட்ஸில் என்ன இருக்குது?
ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் இல்லை, புரோட்டீன் பொருட்களை அதிகமாக எடுக்க சொல்கிறாங்க. இப்போ சிக்கன்லாம் பார்த்தா சிக்கன் கடையில் புரோட்டீன் போட்டிருப்பாங்க, புரியுதா?
ம் ம் ம்
புரோட்டீன் ஷாப் அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ம் ம்
சிக்கனில் அதிகமாக புரோட்டீன் இருக்குது அதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ நம்ம பிராமின்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களாம் சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நட்ஸ் சாப்பிடுவாங்க.
ம் ம்
இப்போ நம்மள நிறைய பேர் வந்து வெஜிடேரியன் தான் சாப்பிடணும்னு விருப்பப்படுறவங்க இருக்கிறாங்க, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு.
ம்
இப்போ அவங்களாம் நட்ஸ் எடுத்துக்கலாம் நீங்கள். ஆனால் டாக்டர்கிட்ட கேட்டு எடுங்க என்ன அதில் பார்த்தீங்கன்னா ஃபேட் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம். ஆமாங்க,
ஆனால் எந்த நட்ஸ்லுமே ஃபேட்டு கிடையாது. இவங்க சொல்கிறாங்கல்ல நட்ஸில் ஃபேட் இருக்குது, ஃபேட் இருக்குது, எந்த நட்ஸ்லுமே ஃபேட்டு கிடையாதான் அப்படின்னு டாக்டர் ஒருத்தர் சொன்னார்.
கரண்டு போயிட போகுது. சரி ஓகே, கரண்ட் போயிட போகுது, நம்ம வீடு டக்கு டக்குன்னு நினச்சிடலாம். ஹிமாலயன் சால்ட்டு
ஹிமாலயன்ஸா
ப்ரெஷர் அதிகமானதுனால நம்ம வாங்கிட்டு என்னங்க 25 ரூபாய்க்கு தந்திருக்காங்க.
25 தான் இது சால்ட்டு.
அதனால அது ஒன்று வாங்கினோம். ஏற்கனவே கல் உப்பு வச்சுருக்கேன். சாமிட்ட அடம் பிடிச்சி வாங்கினோம், எலும்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுன்ட்டு.
இதெல்லாம் வந்து ரெகுலராக சாப்பிட்ணுமா? ஒரே நாளில் எல்லாமே மேஜிக் மாரி நல்லா இருக்காது.
ஆமாம், எலும்பு சத்து மாவு தினமும் காலை மாலை இருவேளை சாப்பிட்டு வர மூட்டு வலி, முதுகு தண்டு வலி குணமாகும். உடல் பலம் பெருகும். அதிகப்படியான நார்ச்சத்து உள்ளதால் எளிதில் ஜீரணமாகும். சர்க்கரை நோய் வராமல் தடுக்கும். கிட்னியில் உள்ள கல்லை நீக்கும்.
ம் அப்புறம்
மேலும் இதன் மூலம் சக்தி அதிகரிக்கும்.
ஆமாம், ரொம்ப சக்தியாக தான் இருக்கிறோம் நாங்கள்.
அச்சோ, ஏமாத்திட்டாங்கம்மா.
என்னாச்சு?
16/12/2024 வந்திருக்குது.
ம்
14/5/2025 முடியுது.
ம் அஞ்சு இன்னும் 2 மாதம் இருக்குல்ல.
பார்த்தீங்களா? ஒரு வருஷம். ஆனால் ஒரு வருஷம் இது ஓடாமல் இருந்துக்குது. மூங்கில் அரிசி எலும்பு ஊட்டச்சத்து மாவா
சரி, இந்த பாக்கெட் எத்தனை இருந்துச்சாங்க?
ரெண்டு தான் இருந்துச்சு.
ஆ, 2 தானே இருந்துச்சு. அதை ஒன்று தானே எடுத்து வந்துக்கிறேன். அப்போ அதுக்கு முன்னாடி எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு.
106 ரூபாய் இது.
ம்
சாமிகிட்ட கேட்டு நான் வாங்கினேன். அப்புறமா நெய், பசு நெய்,
இதே மாதிரி இன்னொரு நெய் வாங்கினோம். அது வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு.
அது 280.
அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜெஸ்ஸி மாடு இருக்குல்ல,
ஏ காங்காரு மாடா சொன்னீங்க.
காங்காரா?
காந்தாக மாடு என்னமோ சொன்னீங்களே.
ஓ, இதுதான் இப்போ ஜெஸ்ஸியா?
ஆமாம், இதுதான் ஜெர்சி மாடு பசு.
ஆ, ஏதோ ஜெஸ்ஸி மாடுனா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மாடு.
ம் ம்
அது வந்து அந்த காங்கேயன் காளை சொல்லுவாங்கள்ல, அதில் வர பசு, காங்கேயன் பசு கிட்டேருந்து எடுத்த பால் தயாரிக்கப்பட்ட நெய் வந்து பார்த்திங்கன்னா 200 எவ்வளோமா?
ம் ம்
5 ரூபாவா 10 ரூபா?
280.
80ஆ? அப்பா, 280.
ம்
அது வந்து பார்த்திங்கன்னா வெளியே போயிடுச்சு.
இது 160 ரூபா.
இது 160 கம்மி இது.
ஆனால் வேசர்பாடில் தான் உற்பத்தி பண்ணியிருக்காரு. அவர் என்ன திருநெல்வேலினாரு.
அம்மா, இதோட மொத்த மேனுஃபேக்சருமே முக்கால்வாசி வேசர்பாடிக்கு வந்தால் மாறி வரும்.
ஓ
இது மட்டும் கிடையாது, அட்டை கம்பெனிங்க, லப்பர் கம்பெனி, அதோட மொத்த குடோனுமே பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இது இருக்குது பார்த்தியா, அங்கே ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று இருந்தது, இப்போ இடிச்சிட்டாங்க.
ம் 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 ம்.
அந்த ஒரு ஃபேக்ட்ரி மில்லு இல்லை, அந்த மில்லுக்கு வந்து அங்கேருந்தாம்மா மாறும்.
சரி, அடுத்தது ப்ரௌன் சுகர்.
ம்
இது வந்து தூத்துக்குடியிலேருந்து தான் வாங்கிட்டு வந்து, உடன்குடியிலேருந்து வாங்கிட்டு வந்ததான்.
இது ஹோல்சேல்
ஆமாம், இதை வந்து நான் யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். 70 ரூபா. அதுக்கு அடுத்தது இது என்னது, கடலை, உடச்ச கடலை வாங்கினோம்.
பொட்டுக்கடலை.
இதெல்லாம் வாங்கினோம். ஓகேவா?
ம்
ஷாப்பிங் இவ்வளோ தான் பண்ணோம். மெயினாக இது எல்லாமே நமக்கு உள்ளே போகிற ஃபுட்டுக்காக வாங்கினது.
ம் ம்
அதுக்கு அடுத்தது நான் ஒன்று வாங்கினேங்க, லெக்கின்ஸ். நான் லெக்கின்ஸ் போட்டு நான் பட்ட கஷ்டங்கள் இருக்குது பாருங்கள், அவ்வளோ கால் வலி. அதனால் நான் என்ன பண்ணேன்னா பேண்ட் எடுத்திருக்கேன்.
ம்
லாஸ்ட்டாக அக்கா ஒருத்தவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்க. அக்கா வந்து ஏதாவது ட்ரெஸ் எடுத்துக்கோங்கன்னாங்க. அதில் கொஞ்சம் நமக்கு இருந்த இதெல்லாம் போட்டு நாங்களும் கொஞ்சம் ஷேர் பண்ணி பேண்ட் எடுத்துட்டோம். ஆனால் 3 பேண்ட்டு எவ்வளோங்க எடுத்தோம்?
150.
1150 ரூபாய்க்கு 3 பேண்ட் எடுத்துகிட்டு வந்தோம். இது லெக்கின்ஸ் பதிலாக நம்ம இந்த பேண்ட் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் இந்த பபுள்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நானே தைச்சிக்கிறேன்னு சொன்னேன்.
ம்.
நான் எந்த ஆண்டு டெய்லரிங் கிளாஸ் போய் நான் எப்போ தைக்கிறது?
இப்போ கொஞ்சம் கேப்பில் இருக்கோம்.
ஆமாம், அதை எடுங்கங்க.
பிரேக் லோரி வந்து கொஞ்சம் பிரேக்கில் இருக்குது. சீக்கிரமாக கிளம்பி போய் ஜாயின் பண்ணணும். இப்போ டைலரிங் கிளாஸ் வேறு மேடம்.
மசாலா ஆர்டர் வந்திருக்குங்க, அமெரிக்காவுக்கு அனுப்பணும். அது ரொம்ப ரொம்ப டைட்டாக போயிட்டுருக்குது. அதெல்லாம் நாங்கள் முடிச்சாதான் ஃப்ரீயாக முடியும். அப்புறமா இந்த கலர் சாண்டிலே எடுக்கக்கூடாது சொல்லுவார் சாம். அப்புறமா அதாவது நான் ஆன்லைனில் பார்த்தேன், நமக்கு 3 பேண்ட்டு 1000 ரூபாய்க்கு தராங்க, குவாலிட்டி நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறேன்?
ம்
இது வந்து அந்த இதுங்க பிரிஸ்டான்னு வருமில்ல கம்பெனி, இருங்க பார்த்து சொல், பிராண்டட் இது. ஆமாம், பிரிஸ்டா உங்களுக்கு தெரியும்ல, பிராண்டட் தான் இது. பேண்ட் இது மாதிரி தான் இருக்கும் போட்டால்.
ம்
எனக்கு லெக்கின்ஸ் போட்டு கால் அப்படியே வீங்கி புண்ணு புண்ணாக ஆயிடுச்சு. எங்கள் அத்தை நர்ஸாக இருக்காங்க, அவங்க வந்தோடனே சொல்லிட்டாங்க, லெக்கின்ஸ் எல்லாம் போடாத குளோரிமா, உனக்கு ஒத்துக்கல. சாம் சொல்லிகிட்டே இருப்பார். ரத்த ஓட்டமே எனக்கு அப்படியே நின்றுடுது, கால் அப்படி வலிக்கும், வெறுப்பாயிடுவேன் நான். அதனால இது மாதிரி பேண்ட் சாம் வாங்கி கொடுத்துட்டாரு. போனால் போகுது, காசு காசு செலவான ஆகுது, இது வாங்கிக்கோமான்னு சொல்லிட்டு வாங்கி தந்துட்டார். தேங்க்யூங்க,
ம் ம்
ரொம்ப நன்றி, பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க. நம்ம என்ன பண்ணுறது? இந்த பாருங்கள் பேண்ட்டு தெரியுதா?
ம்.
தெரியுதாங்க?
தெரில, ஷேட் தான் அடிக்குது.
தெரியலையா?
ஆ தெரியுது.
அதுலேயே இது ஒரு பர்பிள் கலர். இதுவும் நான் ஓப்பன் பண்ணி பார்க்கவே இல்லை, இப்போ தான் நான் பார்க்க போகிறேன் முன்னாடி. இது சாம் தான் செலக்ட் பண்ணார். எனக்கு தெரியல, எனக்கிட்ட என்ன ட்ரெஸ் இருக்குது, எதுக்கு எது மேட்சினே எனக்கு தெரியாது. அது வேற ஒரே கொடுமை. இங்கே கட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்தது இந்த துணி கிடையாது, அது காட்டன் சொன்னாங்க. ஆனால் காட்டனோட இது என்ன மிக்சடு? இது ஒரு மிக்சட் குர்த்தி பேண்ட், சீகா பேண்டா.
இதான் காட்டன் மிக்சர் தான். சரி,
இது என்ன கிளாத்துன்னு எங்களுக்கு சொல்ல தெரியல.
காட்டன் தான் இருக்கும், வேறு என்ன இருக்க போகுது?
காட்டன் இது கூட ஒரு மிக்ஸ் ஆகிருக்குது, அது என்னன்னு தெரியல. ஆனால் சூப்பராக இருக்குதுப்பா. நம்ம அப்பாங்க இப்போ ஜென்ஸ் போடுறாங்கல்ல,
காட்டனா கதர் மிக்சடாக இருக்கும்.
அது மாதிரி இருக்குது. ஓகேவா? பேண்ட் வாங்கணும். இப்போ அப்படியே உங்களுக்கு நான் ஒரு ஆர்கனைசேஷன் காட்டுறேன். இதில் தான் என்னோடய nuts பாக்கெட்டெல்லாம் நான் வைக்க போகிறேன். தனித்தனியாக தான் பாட்டிலில் போட்டு வைப்பேன். பாட்டிலெல்லாம் வந்து இன்னும் கழுவி வைக்கல. அதனால் இதுலேயே nuts அடுக்கிட்டு நம்ம இதுலேயே எடுத்து எடுத்து என்ன பத்தவே இல்லை. அப்போ பெரிய வட்டை உனக்கு தான் பிடிக்கும்.
சரி, ஓகே.
ஓகே, நான் ஆர்கனைஸ் அப்புறமா பண்ணிக்கிறேன். இதோட இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். அக்காவுக்கும் thanks சொல்லிக்கிறேன்.
Thank you so மச்க்கா. Nuts எல்லாம் வாங்கிட்டோம், நல்லா சாப்பிட்டுட்டு உடம்பு வந்து பார்த்துக்குறோம். இந்த வீடியோவை இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Blessing Buddies மூலமாக உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும், நீங்கள் ஏதாவது டொனேஷன் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லோரும் நலமுடன் பலனுடன் சுகமுடன் வாழுங்கள். Okay, bye. Thank for வாட்சிங்.